பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நாம திங்கட்கிழமை நாள்ல இருக்கிறோம். அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. அதுவும் துல்ஹஜ் மாதத்துல இருக்கக்கூடிய திங்கட்கிழமை அப்படிங்கிறது இன்னுமே ஸ்பெஷலு. காரணம் என்னன்னா, அல்லாஹு நான்கு மாதத்தை புனிதமாக்கினானே, அதுல ஒரு மாதம் இந்த துல்ஹஜுடைய மாதமாக இருக்கு. அதனால முப்பது நாளுமே துல்ஹஜுக்கு சிறப்பு இருக்கிறது. அதுல இந்த திங்கட்கிழமை பார்த்தா அமல்களும் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்கு. ஒரு மனிதன் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல அல்லாஹுவிற்கு பணிந்தவனாக இபாதத் செய்ய வேண்டும். ஏன்னா அந்த அன்னைக்கு நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கும் போது நம்மளுடைய கணக்குகளை அல்லாஹு பார்ப்பான். அதுல இருக்கக்கூடிய நன்மையும் தீமையும் பார்ப்பான். நமக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய தீமைகளை பற்றி, ஏன்னா நம்ம அதையெல்லாம் செய்திருக்கோம். அப்ப நம்மளுடைய கணக்குகளை அல்லாஹு பார்க்கும்போது நம்ம பணிந்திருந்தோம்னா நமக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கும். அதனால இந்த நாட்கள், இந்த திங்கட்கிழமை நாள் வந்தா அமல்கள்ல வந்து பிரத்யேகமான அமல்களை எடுத்து அல்லாஹுடத்துல இரண்டு விஷயத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஒண்ணு மன்னிப்பு, இன்னொன்னு அல்லாஹுடைய அருள். அல்லாஹ் ஒருவருக்கு மன்னித்து அவன் நாடினால் அந்த பாவத்துக்கு பகரமாக நன்மையும் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் செழிப்பாக்க முடியும். இதை பற்றி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. யார் ஒருவர் அல்லாஹ்விடத்துல உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து அல்லாஹ் என்ன தருகிறான்? அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை தருகிறான், செல்வத்தை தருகிறான். இன்னைக்கு நம்ம குர்ஆன்ல இருந்து எடுத்து ஒரு துவா ஓத போறோம். அந்த ஒரு துவா பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய மன்னிப்பே பெற்றுத்தரும், அருளையும் பெற்றுத்தரும். வெறும் ஒரு வரி கூட இருக்காது, ரொம்ப சின்ன துவா தான். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் காமிச்சாப்பா அமல் செய்வாங்க, அவங்களும் அந்த நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து நீங்க சொல்றதை நம்ம தினமும் ஓதி வருகிறோம், பலனடைந்திருக்கேன்னு சொல்றீங்க. நிறைய பேருக்கு வந்து தனியாக அமல் செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி தினமும் உங்களோடவே சேர்ந்து ஓதி வருவேன்லாம் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம அதுக்கான நோக்கத்தோடு தான் போடுறோம். எல்லாருமே வந்து அமல்கள் செய்யுங்கன்னு சொல்றோம், நிறைய அமல்களை கேட்கிறோம், தினமும் நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா யாருமே செய்யறது இல்லை. எல்லாத்தையுமே ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை செய்வோம், அதோட விட்டுருவோம். அப்படி இல்லாம வந்து தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து அதை வந்து செய்து வருவது சிறந்ததாக இருக்கும். அதுலயும் வந்து நமக்கு எல்லா இபாதத்தும் செய்யக்கூடிய நேரமெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு சில திக்ருகள் தெரியும், ஒரு சில துவாக்கள் தெரியும். அதை தவிர இன்னும் சிறப்பு மிகுந்தது சஹீஹானது குர்ஆன்ல வந்ததெல்லாம் ஏராளமானது இருக்கு. அதையும் நம்ம ஓதி பலனடையணும், அதுல இருக்கக்கூடிய நன்மையும் சிறப்பும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் தினமும் ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம ஓதி அதை பற்றி பலன்களை சொல்லி கையோடு அதை ஓதி அதனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டு போறோம். ஏன்னா தனியா உட்காந்து நம்ம செய்யணும்னா நம்ம செய்ய மாட்டோம். ஓத தெரியாதவங்களும் சேர்ந்து நம்மளோட ஓதி பலனடைந்து கொள்வாங்க அப்படிங்கறக்காகத்தான் நம்ம இப்படி போடுறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய துவா, ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகிய துவா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ரப்பி என்னுடைய ரப்பே, அந்த வலியுனா நீயே என்னுடைய பாதுகாவலன். அல்லாஹ் என்ன சொல்றோம், நீதான் என்னை பாதுகாக்கக்கூடியவன். ஃபக்ஃபிர்லி எனவே என்னை நீ மன்னித்து விடு, வர்ஹம்னி எனக்கு நீ அருள் புரிந்து விடு, வ அந்த ஹைருல் காஃபிரீன் நீயே மன்னிப்பவர்களிலெல்லாம் சிறந்தவனாக இருக்கிறேன்னு சொல்றோம்.
அல்லாஹ்விடத்துல மன்னிப்பையும் அருளையும் கேட்கிறோம். நீ தான் என்னுடைய பாதுகாவலன்ட்டு அல்லாஹ்விடத்துல வந்து நம்ம சொல்றோம். பொதுவாகவே நம்ம அல்லாஹ்விடத்துல ஒரு விஷயத்தை கேட்கும் போது அதனுடைய விஷயத்துல அல்லாஹு எந்த அளவுக்கு சிறப்பானவன்னு சொல்லி நம்ம கேட்கறது சிறந்ததா இருக்கும். அதனாலதான் அந்த ஹைருல் காஃபிரீன், நீயே மன்னிப்பவர்கள் எல்லாம் சிறந்தவன், உன்னை தவிர இந்த அளவுக்கு மன்னிக்க கூடியவர்கள் வேற யாருமே இல்லை, அதுல நீதான் தலை சிறந்தவன் சொல்லக்கூடிய அருமையான வார்த்தைகளை கொண்ட வசனமாக இருக்கு. இது அல்லாஹுடைய கருணையும் நமக்கு பெற்றுத்தரும், மன்னிப்பையும் பெற்றுத்தரும். அதுவும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்கள்ல மன்னிப்பு பெற்றுக்கொண்டால் ஒரு வாரமாக நம்ம செய்த பாவங்கள் எல்லாம் கழிக்கப்பட்டு நம்மளுடைய கணக்குகள்ல பாவங்கள் இல்லாம நன்மைகள் மட்டும் இருக்கும். அல்லாஹுடைய அருள் கிடைக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு தேவையான விஷயங்கள் இலகுவாக கிடைக்கும். பாவம் செய்யறவங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பதை விட நன்மை செய்வவங்களுக்கு அல்லாஹ் வந்து அதிகமாகவே நல்ல விஷயங்களை கொடுப்பான். இப்ப நம்ம இதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், வெறும் ஒரு ஐந்து நிமிடம் வந்து ஓதிக்க போறோம். இந்த மாதிரி சின்ன துவாக்களை எல்லாம் நீங்க எடுத்தா நாற்பது முறை இல்ல ஒரு நூறு முறை ஓதுவது வந்து உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அப்பதான் வலியுறுத்தி திரும்ப திரும்ப கேட்டதாக இருக்கும். அதிகமான முறை ஓதும் போது இன்னுமே வேகமாக வந்து துவாக்கள் கபுலாகும். நம்ம அறிவிப்புகள்ல நிறைய இடத்துல பார்த்தா தெரியும், ஹதீஸ்கள்ல திரும்ப திரும்ப இந்த விஷயங்கள் எல்லாம் ஓதி இருக்காங்கன்னு தான் வந்து நிறைய திக்ருகளுக்கு துவாக்களுக்கெல்லாம் வந்து சிறப்புகள் சொல்லும் போது வரும். அதனால இப்ப கையோடு நம்ம ஓதி விட்டு அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொண்டு போலாம். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அந்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபகுஃபிர்லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி ஃபக்ஃபிர் லனா ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். ரப்பி அந்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன்.